அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை விமர்சனம் பண்றதுக்கு பொதுவா அவங்களுடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து வைப்பாங்க, இல்ல அவங்க கட்சியினுடைய கொள்கைகளை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, இல்ல அவங்களுடைய முந்தைய தலைவர்கள் அவங்க கொண்டு வந்த திட்டங்களை விமர்சனம் பண்றது, இதெல்லாம் இருந்தது. ஆனா இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா கட்சியினுடைய தலைவரை விமர்சனம் பண்றதுக்கு அந்த தலைவரையும் சினிமா படத்துல நடிக்கக்கூடிய சினிமாகள்ல வரக்கூடிய நடிகைகளை வந்து சம்பந்தப்படுத்தி அவங்களை இழிவுபடுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல நடிகைகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயம் அப்படின்றது இப்ப சமீபத்துல ரொம்பவே கண்டனத்துக்குள்ள ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அது தொடர்ந்து செஞ்சுட்டும் இருக்கிறாங்க. தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களை வந்து நடிகைகளை வச்சு சம்பந்தப்படுத்தி விமர்சனம் பண்ணதா இருக்கட்டும், இவ்வளவு என் கட்சியினுடைய பெயரையே வந்து அதுக்கே வந்து ஒரு புது விளக்கம் எல்லாம் கொடுத்து விமர்சனம் முன் வச்சாங்க. அதே மாதிரிதான் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல அவர் ரீபோஸ்ட் பண்ண ஒரு விஷயம் அப்படின்றது பேசும் பொருளாக மாறி இப்போ அவரை விமர்சனம் பண்றதுக்கு அந்த நடிகையை வந்து சம்பந்தப்படுத்தி பேசக்கூடிய ஒரு விஷயமும் மாறி இருக்கு. எப்பவுமே வந்து பெண்களை வந்து சொல்லுவாங்க இல்லையா, பெண்கள் தான் வீட்டினுடைய மகாலட்சுமி, அவங்க வந்து சாமி அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சோ பெண்களை வந்து அந்த அளவுக்கு குளோரிஃபை பண்ணக்கூடிய நம்மளுடைய சமுதாயத்துலதான் ஒரு தலைவரை இழிவுபடுத்துறதுக்கு, ஒரு ஆணை இழிவுபடுத்துறதுக்கு இன்னொரு பெண்ணை சம்பந்தமே இல்லாம வந்து சம்பந்தப்படுத்தி பேசக்கூடிய, சம்பந்தமே இல்லாம சம்பந்தப்படுத்தி பேசக்கூடிய ஒரு வேலையும் பண்றாங்க. சோ இதுவே எவ்வளவு பெரிய முரணா இருக்கு அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. சோ இப்போ ஒரு தலைவர் விமர்சனம் பண்றதுக்கோ இல்ல அந்த தலைவர் பற்றிய அவங்களுடைய திட்டங்களையோ இல்ல அவங்க அந்த கட்சிக்கான ஓட்டு போக கூடாது அப்படின்ற காரணத்துக்காக நடிகையை சம்பந்தப்படுத்தி அந்த நடிகையுடைய பெயரையுமே இழிவுபடுத்தக்கூடிய வேலையை வந்து நிறைய செய்யறாங்க. அது கண்டிப்பா ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். சோ அதை பத்தி நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
நீங்க சொல்ற மாதிரி தான் இது தாவேகால இருந்து ஸ்டார்ட் ஆகுனதுன்னு கூட நம்ம பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி திமுக அதிமுகலையும் இந்த மாதிரி பேசினதெல்லாம் நடந்திருக்கு. அவங்களோட அமைச்சர்களை வந்து ஏதாவது ஒரு நடிகையை அவங்களோட பர்சனல் ஈவெண்ட்லயோ இல்ல அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்லயோ மீட் பண்ணிருப்பாங்க. அந்த புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து போட்டு இவங்களுக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு பேசுறது. இந்த மாதிரி ஒரு அரசியல் பிரபலத்தை சம்பந்தமே இல்லாம ஒரு சினிமா பிரபலத்தோட தொடர்பு படுத்தி பேசுறது நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா இதுல சிக்கல் எங்க வருது அப்படின்னா, இப்போ இந்த பிரபலங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, இந்த பெண்கள், இந்த நடிகைகள், இவங்களை பத்தி பேசும்போது இவங்களை பத்தி ஒரு கட்சியினுடைய தொண்டர்களோ இல்ல ஐடி விங்கோ ரொம்ப எல்லாரும் கும்பலா வந்து அட்டாக் பண்ணும்போது இந்த சொசைட்டில ஃபெமினிஸ்டோ இல்ல வந்து நாங்க பெண்களுக்கு பாதுகாவலர் அப்படின்னு தங்களை அடையாளப்படுத்திக்கிறவங்களோ இல்ல எந்த ஒரு தப்பு நடந்தாலும் நாங்க தட்டி கேட்போம், நாங்க நடுநிலையாளர்கள் அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு கார்ட்ஸ்ல பிளே பண்ற யாருமே இதை பத்தி வாய் திறக்க மாட்டாங்க. உங்களுக்கு அந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு மேல மாற்று கருத்து இருக்கலாம், முரண்கள் இருக்கலாம், அவங்களோட கொள்கை பிடிக்காம இருக்கலாம். ஆனா அவங்க சம்பந்தப்படுத்தி பேசுற அந்த பெண்ணை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதுக்கு அதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டீங்க? அவங்க இதுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க, அவங்கள எதுக்கு நம்ம பேசணும் அப்படின்னு தோணாதா அப்படிங்கிறதும் ரொம்ப பெரிய கேள்வியா இருக்கு. அதே மாதிரி இந்த நம்ம ஜென்ரலா பேசுற ஃபெமினிஸ்டோ இல்ல சோசியல் ஆக்டிவிஸ்டோ இதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணல அப்படிங்கிறது ஒரு பாயிண்டா இருந்தாலும் கூட, அந்த பெண்கள் சார்ந்த துறை இருக்குல்ல, அவங்களோட இப்ப சினிமால நடிக்கிற பெண்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற நடிகர் சங்கம் எங்க போச்சு? எதுக்கு பெண்களை வந்து நடிகைகளை இப்படி நீங்க பேசுறீங்க, அவங்கள தரக்குறைவா நீங்க பேசக்கூடாது, இல்ல அவங்களோட பர்சனலா நீங்க பேசக்கூடாது அப்படின்னு எந்த நடிகர் சங்கமும் இது வரைக்கும் வாய்ஸ் அவுட் பண்றது இல்ல. அதே மாதிரி நம்ம சோசியல் ஆக்டிவிஸ்டும் சரி, இல்ல பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க உடனே வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றவங்களும் சரி, எல்லாருமே இதுல ஒரு மிகப்பெரிய மௌனம் காக்குறாங்க அப்படிங்கறதான் பார்க்க முடியுது. அப்போ திரைத்துறையில இருக்கிற பெண்களோ இல்ல ஒரு சோசியல் லைம்லைட் இருக்கிற பெண்களுக்கோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை என்னன்னு கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, ஏன் யாருமே வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு அன்சால்வ்டு கொஸ்டினாவே இருந்துட்டு இருக்கு.
ஓகேங்க, கரெக்டா சொன்னீங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல மட்டும் இல்லை, அதாவது இப்போ தவெக அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நடிகைகளை வச்சு அதிகமா விமர்சனம் பண்றாங்களா அப்படிங்கிறது இல்லை. முன்னாடியில இருந்தே, ஏன்னா ரொம்ப பழைய முன்னாடியில இருந்தே பார்க்கணும்னா எம்ஜிஆர் காலங்கள்ல இருந்து, ஏன் திமுக அதிமுக ஆரம்ப காலங்கள்ல இருந்து, இப்போ சமீபத்துல கமல்ஹாசன் அவர்கள் கட்சி தொடங்குற காலங்கள்ல இருந்து எப்போல இருந்தோ இந்த பிரச்சனையானது இருந்துட்டு தான் இருக்கு. சரி, இந்த விமர்சனத்தை யார் வைக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம்னா அரசியல் கட்சிகள், அதாவது ஒரு கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு இன்னொரு அரசியல் கட்சி இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா கூட அதை ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கட்சியோட IT wing வந்துட்டு இப்போ இவங்களை பத்தி விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பெண்கள் அவங்களுடைய பர்சனல்ல பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா நடிகைகளை சம்மந்தப்படுத்தி பேசுறாங்க, அதை வந்துட்டு சொல்லலாம். ஆனா இது வந்து ஒரு பப்ளிக்காவே ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அரசியல் கட்சி மட்டும் தான் இன்னொரு கட்சியை விமர்சனம் பண்றாங்கன்றதை தாண்டி பப்ளிக்கே வந்துட்டு இதை ஒரு நார்மலைஸ் பண்றாங்களா? ஏன்னா இந்த நடிகர்னாலே இப்போ சொன்னாங்க ஸ்வேதா, இந்த tvk அப்படிங்கிறதுக்கு ஒரு தனியாக டெஃபினிஷன் கொடுத்திருந்தாங்க நடிகைகள் பேரை வச்சு. இப்போ அந்த அதான் வெறும் அரசியல் கட்சி விமர்சனத்தை தாண்டி இது ஒரு பப்ளிக்கா பீப்புளே இதை வந்துட்டு அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்றதும் இருக்கு.
அரசியல்வாதிகளினுடைய குடும்ப பெண்களை வந்து இழிவுபடுத்துற வகையில மீம்ஸோ இழிவுபடுத்துற வகையில கமெண்ட்ஸோ வைக்கிறாங்களான்னு கேட்டா அப்படி வைக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்கள வந்து அவங்க எல்லாம் குடும்ப பெண்கள், ஆனா அவங்கள வந்து நம்ம இழிவுபடுத்துற மாதிரியான கமெண்ட்ஸ் அந்த மாதிரியான ஒரு பார்வையே வந்து வைக்கப்படுறது கிடையாது. ஆனா நடிகைகளை மட்டும் ரொம்ப எளிதா வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அவங்கள வந்து அந்த மக்கள் மத்தியில அந்த குறிப்பிட்ட தலைவரையோ குறிப்பிட்ட நடிகரையோ இல்ல குறிப்பிட்ட ஒரு பிரமுகரையோ வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்ற அடிப்படையில நடிகைகளை வந்து ஈஸியா பயன்படுத்திக்கலாம், அவங்க வந்து ஈஸியா பண்ணிக்கலாம் அப்படின்ற அவங்கள வந்து ஈஸியா பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கு. அதுக்கு காரணம் அவங்க மீடியா முன்னாடி அவங்க விசிபிலிட்டியா இருக்கிறாங்க. ஒரு பெண் வந்து விசிபிலிட்டியா அவங்களுடைய விசிபிலிட்டி அப்படின்றது இங்க கொச்சையாதான் பார்க்கப்படுது. சோ அந்த ஒரு காரணத்தினால நடிகைகளை வந்து ஈஸியா பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்ற அந்த மனநிலை அப்படின்றது நம்மளுடைய சமுதாயத்துல இருக்கு அப்படின்றத கண்டிப்பா மறுக்க முடியாது. நீங்க கேட்ட மாதிரி எத்தனை ஃபெமினிசம் இயக்கமா இருக்கட்டும், இல்ல பெண்கள் சார்ந்து விமன் ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், எவ்வளவு பேர் வந்து இதுக்கு கண்டனத்தை எழுப்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வருது. பெரிய அளவுல எழுப்பப்பட்டதான்னு கேட்டா வரல. தனிநபர்கள் பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை இணையதளத்துல பதிவு பண்றாங்க. பாடகி சின்மயி அவர்கள் கூட வந்து கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நீங்க எவ்வளவு பெரிய பத்திரிகையா வேணாலும் இருக்கலாம், நீங்க வந்து நிறைய விஷயங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறீங்க, விமன் சார்ந்த விஷயங்களுக்கு பெரிய அளவுல உங்களுடைய பத்திரிகை வந்து அதுக்கு கை கொடுத்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் மறுக்க முடியாதுதான். ஆனாலும் இது வந்து ஒரு சீப் பாலிடிக்ஸ், இது வந்து ஒரு சீப் ஜேர்னலிசம் அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிடுறாங்க. அதாவது ஒரு தலைவரை கொச்சப்படுத்துறதுக்கு பெண்ணை பயன்படுத்திக் கொள்றது அப்படின்றது ஒரு சீப் ஜேர்னலிசம் அப்படின்ற மாதிரி சின்மயி தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்றாங்க. சோ இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அவங்களை யாரும் சம்பந்தப்படுத்தி பேசல, ஆனா அவங்களும் ஒரு கான்ட்ரவர்சியில வந்து பேசப்பட்டாங்க. அப்பவும் அவங்க இப்ப கூட யார் நின்னாங்க, எத்தனை பேர் நின்னாங்க அப்படின்ற பெரிய கேள்விகள்லாம் வருது. நான் தான் தனியா வந்து ஃபாட் பண்ணேன், நான் தான் வந்து தனியா ஸ்ட்ரகிள் பண்ணேன் அப்படின்றத அவங்க நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்போ ஆனா அவங்க மற்ற நடிகைகளுக்காக வந்து குரல் கொடுக்குறாங்க அப்படின்றது கண்டிப்பா ஒரு பாராட்டக்குரிய, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை மையப்படுத்தி அவர் வந்து அரசியல்ல ஒரு பேசும் தவிர்க்க முடியாத ஒரு பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கிறாரு. சோ அவரை மையமா வச்சு keerthy suresh ஆ இருக்கட்டும், trisha அவர்கள், சமந்தா அவர்கள், அவர் கூட போட்டோ எடுத்திருக்காங்க அப்படின்றத தாண்டி அவங்களுடைய கட்சியில இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், இல்ல இரண்டாம் கட்டத்துல விஜய் அவர்களுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள், அவருடைய பிஆர்ஸா இருக்கலாம், யாரு அவங்க கூட நடிகைகள் வந்து புகைப்படம் எடுத்ததெல்லாம் வந்து வெளியில விட்டு இந்த மாதிரி நடிகைகளை சம்மந்தப்படுத்தி ஒரு பத்திரிகையில வந்து வெளியிட்டு இருக்காங்க. சோ இதை கண்டிப்பா நம்ம வந்து பேசணும். இது வந்து எந்த அளவுக்கு சரி, இப்ப அந்த நடிகைகள் ஏன் இன்னும் வாய் திறக்கல அப்படின்ற கேள்வி எல்லாம் நிறைய பேர் வைக்கிறாங்க. அப்ப அவங்க தானே அதை பேசணும், என்னை பற்றி அவங்க பேசியிருக்கிறாங்களே அப்ப அவங்க பேசணும்ல அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா இப்ப எத்தனை பேர் சிம்மை வந்து தன்னுடைய பிரச்சனையை வந்து வெளியில வந்து சொன்ன போது எத்தனை பேர் வெளியில வந்து நின்னாங்க, சப்போர்ட்டா யாருமே நிக்கல அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்படி இருக்கும்போது இந்த நடிகைகளும் எனக்கு வந்து இதுக்கு நான் கேஸ் போடுறேன், இல்ல என்னை பத்தி இப்ப இழிவா வந்து பேசுறாங்க, இதுக்கு யார் உங்களுக்கு உரிமை கொடுத்தா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஃபைட் பண்றதுக்கு சப்போர்ட்டா இங்க எத்தனை பேர் நிப்பாங்கன்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். சோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில எப்படி பெண்கள் வந்து ஓப்பனா வந்து சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி தான் விஜய் அவர்களோட இணைச்சு பேசுறாங்க, அவங்களோட கட்சியோட இணைச்சு பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது யாருக்கு நடந்தாலுமே தவறான விஷயம்தான். ஆனா இந்த உயர் மட்டத்துல இருக்கிற இல்ல ரொம்ப பிரபலம் அடைஞ்ச இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பொசிஷனை ரீச் பண்ண நடிகைகளுக்கு இது நடக்கும்போது அவங்களால அதை ஈஸியா கடந்து போயிட முடியும். அது தப்பு தான் அப்படின்னா கூட அவங்களால அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இல்ல இந்த மாதிரியான நெகட்டிவ் நியூசஸ்னால அவங்களோட கரியர் வந்து படுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காத ஒரு சின்ன ப்ரிவிலேஜ்ல இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வளர்ந்து வர நடிகைகளோ இல்ல சின்ன திரை நடிகைகளோ அவங்களுக்கு இது நடக்கும்போது இது ரொம்ப பெரிய விதத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சினிமா இண்டஸ்ட்ரி மேல இருக்கிற ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது இல்ல, நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, வடநாட்டு பெண்களை கேரள பெண்களை அதிகமா வந்து லீட் ரோல்ஸ்ல பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் இருக்கு. சரி, ஏன் இங்க அதிகமான அளவுல இவங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி அவங்கள சுத்தி நடக்கிற சர்ச்சைகள், சம்பந்தமே இல்லாத விஷயத்துல அவங்கள சம்பந்தப்படுத்தி பேசுறது, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கும்போது இவங்களுக்கு யாராவது சப்போர்ட் வராங்களா, இவங்களை யாராவது பேக் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தா யாருமே இல்ல.
ஏற்கனவே நம்ம வந்து இருக்கிறதே ஒரு ஆணாதிக்க சிந்தனை வாய்ந்த ஒரு சமூகத்துலதான் இருந்துட்டு இருக்கோம். ஆணாதிக்கம் அப்படின்றது ஆண்களுக்கு மட்டும்தான் ஆணாதிக்கம் செலுத்தக்கூடிய வகையில இருக்காங்களான்னா கண்டிப்பா கிடையாது. பெண்கள்கிட்டயும் ஆணாதிக்க மனநிலை இருந்துட்டு இருக்கு. சோ அப்படிப்பட்ட சமூகத்துல பெண்களே பெண்களுக்கு கிட்ட பேசி ஃபைட் பண்ணி வெளியில வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த மாதிரியான அவங்க சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்தாலும் வெளியில இருந்தே இவ்வளவு கல்லுகள்ல எரியப்படுது, இவ்வளவு பெரிய அப்டக்கிள்ஸ் எல்லாம் இருக்கும் பொழுது அவங்க எப்படி இந்த மாதிரியான ஃபீல்டுக்கு வருவாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் தான். இப்ப ஆணாதிக்கம் அப்படின்னு பேட்ரியார்கி அப்படின்னு வரும் பொழுது இந்த பேட்ரியார்கியை தூக்கி பிடிக்கிறதும் ஒரு வகையில பெண்கள் தான் இருக்கிறாங்க. குடும்ப ஒரு ஃபேமிலி செட்டப்குள்ள பேட்ரியார்கியை தூக்கி பிடிக்கிறதும் பெண்கள் தான். அந்த வகையில தான் அது செட்டப் பண்ணப்பட்டிருக்கு. சோ அதையும் எல்லாத்தையும் உடைச்சு தாண்டி வரக்கூடிய பெண்களுக்கும் இவ்வளவு இடைஞ்சல்கள் இருக்கும் பொழுது அதை சரி செஞ்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய எல்லா நடுநிலை ஜனநாயக ரீதியா சிந்திக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கு அப்படின்றதுதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
இந்த மாதிரி நிறம் சார்ந்த ஒரு பார்ஷாலிட்டி இருக்கு அப்படின்னு நம்ம பேசும்போது ஃபீல்டு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது இன்னும் பயமுறுத்துற விதமா தான் இருக்கு. ஏன்னா ஒரு வளர்ந்து வர நடிகைகள் சின்ன சின்னதா ரீல்ஸ் போட்டு அதன் மூலமா நமக்கு வந்து ஒரு சினிமா வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை நடக்குது. ஆனா அவங்கள சப்போர்ட் பண்ணவோ சம்பந்தம் இல்லாத இடத்துல இந்த பெண்ணை ஏன் தரைக்குறவா பேசுறீங்க, இவங்களையே இதுல வந்து அவங்க பேர் கெடுற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றீங்க அப்படின்னு கேக்குறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. ஒரு இண்டஸ்ட்ரியோ இல்ல ஒரு அசோசியேஷனோ சரியான அளவுல அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கல, அவங்களுக்கு தேவையான நேரத்துல அவங்களுக்கு உதவி செய்யல அப்படிங்கும் போது இந்த இண்டஸ்ட்ரி எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, பெண்களுக்கு இது உண்மையிலே பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெளித்தோற்றத்தை தான் இது நமக்கு காமிக்குது.
இதுல வந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய நடிகைகளாகட்டும், இல்ல வளர்ந்து வர நடிகைகள் அப்படின்னு ஒரு பாகுபாடே பார்க்காம எந்த பெண்ணானாலும் எந்த நடிகையானாலும் அவங்கள வந்துட்டு இப்படி சம்மந்தமே இல்லாத விஷயத்துல சம்மந்தப்படுத்தி பேசுறது தப்புதான் அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பா ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு பொருள் தான். அதெல்லாம் தாண்டி இப்போ அந்த பெண்ணையே வந்து கேள்வி கேட்க யாராவது வராங்க அப்படின்னாலும் இதை வந்துட்டு யாரும் அதை சப்போர்ட் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பெண்ணை சப்போர்ட் பண்றது இல்லை அப்படின்றத தாண்டி அந்த பெண்ணையே மாறா குற்றம் தான் சொல்றாங்க. இப்போ பெண்கள் வந்துட்டு இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த ரீல்ஸ் போட்டு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற பெண்கள்லாம் பார்க்கும்போது இப்போ இவங்க மேலெல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா அவங்க ரிவீல் பண்ணி ஃபேமஸ் ஆக பாக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி நடக்குதுன்றதுக்காக பல பேர் வெளியில வராம இருக்காங்க. அப்படி வரவங்களையும் இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் சொல்லி அவங்கள அப்படியே அடக்கிடுறாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு.
ஒரு பொலிட்டீஷியனை கார்னர் பண்ணனாலும் சரி, இல்ல ஒரு சினிமா பிரபலத்தை கார்னர் பண்ணனாலும் சரி, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனை கார்னர் பண்ணாலும் சரி, அவங்களோட ஏதோ ஒரு பெண்ணை, ஒரு நடிகைய, இல்ல அந்த சம்பந்தப்பட்ட நபர்களுடைய குடும்பத்துல இருக்கிற பெண்களை அட்டாக் பண்ணி பேசிட்டோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஆப்போசிட்ல இருக்கிற நபரை வந்து தோக்க வச்சுட்டோம், இல்ல அவரை வந்து நம்ம காயப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் இன்னுமே சொசைட்டில இருக்கு. அது ரொம்பவே ஆபத்தானது அப்படிங்கிறது தான் பாக்குறோம்.
அதான் குடும்ப பெருமையை வந்து காப்பாத்துறது வந்து ஒரு பெண் கிட்டதான் இருக்குன்றது இதுலயே வந்து விட்னஸா தெரியுது அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா ஒரு குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா அந்த பெண்ணை வந்து அசிங்கப்படுத்துறதோ இல்ல அந்த பெண்ணினுடைய கேரக்டர் அசாசினேட் பண்றது மூலமா அந்த குடும்பத்தையே நம்ம அசிங்கப்படுத்திட்டோம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. சோ அந்த மாதிரியான சமூக கருத்துக்கள், சமூக கட்டமைப்புலாம் உடைத்து எரியப்படாத வரைக்கும் பெண்கள் மீதான வன்முறைகள் நடத்தப்பட்டுட்டு தான் இருக்கும். அந்த வன்முறைன்னு வரும்பொழுது பிசிக்கல் வயலன்ஸா தான் இருக்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி வேர்பல் அபியூஸாவும் இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய கேரக்டர் அசாசினேட் பண்றதா இருக்கட்டும். இப்போ வெறுமனே வந்து ஒரு நடிகைய உதயநிதி ஸ்டாலின் வந்து ரீபோஸ்ட் பண்ணிட்டாரு இன்ஸ்டாகிராம்லன்றதுனால நிறைய இது அது என்ன இதுல பண்ணிருக்கிறாங்கன்றதே யாருக்கும் தெரியாது. அவரு டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு, நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்றாங்க, என்ன வேணா இருக்கலாம். இல்ல இவங்க சொல்ற மாதிரியான ஒரு கருத்துக்களாக கூட இருந்தாலும் அவங்களுடைய கருத்துக்கள் எதுவுமே இல்லாம, அவங்கள பத்தின எந்த ஒரு புரிதலும் இல்லாம நீங்களே வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறீங்க. சோ அப்ப அது எவ்வளவு பெரிய அவப்பேரை அவங்களுக்கு ஏற்படுத்தும். அவரு யாரோ ஒரு நபர் வந்து போட்டுட்டாரு, யாரோ ஒரு நபர் ரீபோஸ்ட் பண்ணிட்டாருன்றதுனால இவங்களுடைய பெயர் சம்பந்தமே இல்லாம ஒரு பெரிய வைரல் ஆகுது. அதனால வந்து நிறைய கருத்துக்கள் அவங்களுடைய கேரக்டரை நோக்கி வந்து முன்வைக்கப்படுது. அதை வந்து ஜோக்கா வேற வந்து பேசுறாங்க. இந்த பொண்ணை பத்தி அங்க பிரச்சனை கிடையாது, அங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கேவலப்படுத்தணும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கேரக்டர் இப்படி இருக்கு, அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு நபர் அப்படின்ற சொல்றதுக்கு இந்த பெண்ணை வந்து பயன்படுத்துறாங்க. சோ இந்த பெண்ணினுடைய நிலை இப்ப என்ன ஆகும்? அவங்க வந்து அடுத்த மீடியால வரணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். இப்போ அவங்க ஒரு பிரபலமான ஒரு ஆளா இருக்கிறதுனால பரவாயில்ல, இல்ல வேற ஏதோ ஒரு ஆளை சாதாரண நபர், ஒரு சாதாரண பெண்ணை வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அப்ப நீங்க அந்த இடத்துல வந்து அவங்க அதை எப்படி எதிர்கொள்வாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரியான மைண்ட் லெவல்ல எப்படி அஃபெக்ட் ஆயிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி சின்ன நடிகை பெரிய நடிகை அப்படின்றதெல்லாம் இல்லாம பொதுவா எல்லாருக்குமே குரல் கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒவ்வொருத்தங்களுக்கும் இந்த மாதிரியான கருத்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மை அப்படின்ற ஒண்ணு இருக்கும். ஒவ்வொருத்தங்க ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அதெல்லாம் பிரச்சனை இல்லை நான் பாத்துக்கிறேன்னு ஃபேஸ் பண்ற அளவுக்கு தைரியம் இருக்கலாம். அப்ப அந்த சென்சிட்டிவா இருக்கக்கூடிய நபர்கள் இதுல மாட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படும் அப்படின்றத இந்த சமுதாயத்துல இருக்கிறவங்க தான் புரிஞ்சுக்கணும். சினிமா துறைன்னு இல்ல, எல்லா துறைகள்லயுமே குறிப்பா குடும்பத்துல தொடங்கி எவ்வளவு பெரிய துறையா இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடிய துறையா இருந்தாலும் சரி, அதிகாரத்துல இருக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, என்டர்டைன்மெண்ட் சார்ந்த துறையில இருக்கக்கூடிய நடிகைகளாக இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் எல்லார் மேலையும் ஒரு ஒடுக்குமுறையானது இருந்துட்டு இருக்கு. இதை யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா இத்தனை பெரிய பொசிஷனுக்கு வந்த பிறகும் அவங்க மேல இந்த மாதிரியான கிரிட்டிசிசம் எல்லாம் வைக்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு லேமேனா, ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு பெண்ணா இருக்கக்கூடியவங்க மேல எந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் திணிக்கப்படும், எப்படியெல்லாம் வந்து வழிமுறைகள் அவங்களுக்காக போட்டு வைக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்காத வரைக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எண்ட் அப்படின்றது வராது.